Thaiveedu, July இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. வாழ்வதற்கும் உலகை வெல்வதற்குமான கல்வியை நோக்கி. எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. இன்றைய சமகால உலகில் கல்வியே மிக கூரான ஆயுதமாக மாறி சமூகத்தை மாற்றுவதாக முன்னாள் தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி நெல்சன் மண்டேலா குறிப்பிடுகிறார். அதே நேரம் கல்வி குறித்து சமூகத்துக்கு விழிப்பூட்டினால் அதனை அடைந்து கொள்ளும் அளவு அவ்வளவு இலகுவான ஒன்றாக இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பொருளாதார நெருக்கடிகளும் வாழ்வியல் சிக்கல்களும் அப்படியாகியுள்ளன. இன்றைய கல்வி முறைகளும் முறைமைகளும் மிக கடுமையாக விமர்சிக்கப்படுகின்றன. கல்விக்கு ஒதுக்கப்படும் பிரமாண்டமான பணம் வீணாவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. கல்வி மூலம் தேசத்தின் விருத்தி மேம்படவில்லை, வாழ்க்கை தரம் உயரவே இல்லை என்பதெல்லாம் உண்மையான அம்சங்கள். இன்று கல்வியும் வகுப்பறைகளும் மிகுந்த அவதானத்தை பெறுகின்ற அம்சங்கள். ஒரு நாட்டின் எதிர்காலமும் தலைவிதியும் தீர்மானிக்கப்படும் இடங்கள் அவை. குறிப்பாக ஆரம்ப வகுப்பு முதல் பல்கலைக்கழகம் வரையான இலவச கல்வியை வழங்கும் நாடுகள் இது குறித்த அதிகூடிய கரிசனையை வெளிப்படுத்தியே ஆக வேண்டும். இங்கே இந்த ஆக்கம் வழியாக கற்றலுடன் கல்வி உளவியல் இணைக்கப்படும் புள்ளிகள் உளவியல் கோட்பாடுகளுடன் மாத்திரம் அமையாமல் அவற்றையும் தாண்டிய இயல்பு வாழ்வுடன் நடைமுறைசார் தேவைகளுடனும் நோக்கப்படுகிறது. விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் முன்னேறி செயற்கை நுண்ணறிவு உச்சந்தொட்டு உடனே உதவிக்கு வரும் நிலை உருவாக்கப்பட்டிருந்தாலும் உணர்வுகளை புரிந்து கொள்ளாத, உரிமைகளை பகிர்ந்து கொடுக்காத தலைமுறைகள் தோன்றி உலகை அழித்து கொண்டிருக்கிறது. பிறரை சாடவும் தரம் தாழ்த்தவும் எழுத்தை பயன்படுத்துகின்றனர் கற்றவர். ஏழையின் பணத்தை சுரண்டுகிறது ராட்சத நிதி நிறுவனங்களும் பெரும் பணக்கார முதலைகளும். திறன்கள் சுரண்டப்படுகின்றன. கொலை, கொள்ளை, இன அழிப்பும் ஒழிப்பும் விண்ணை தொடுகின்றன. இந்த கல்வி எதனைத்தான் இதுவரை வழங்கியுள்ளது என்பது மாபெரும் வினா. இன்றைய கல்வி முறைமை ஒட்டுமொத்தமாகவே மாணவர்களை அழுத்தங்களுக்கு ஆளாக்குவதோடு ஒரு தரப்பு மட்டுமே பயன்பெறும் அம்சமாக உள்ளது. சகலருக்கும் கல்வி, கல்வியில் ஜனநாயகம், சமத்துவம் என்பனவெல்லாம் அழகிய கோட்பாடுகளாக, வார்த்தை ஜாலங்களாக அமைவதை காணலாம். அறிவுசார் பொருளாதார உலகில் உயர்கல்வி உச்சந்தொட்டுள்ள நிலையில் கல்வி மீதான விமர்சன பார்வைகள் எமக்கு அவசியம்.
போலோ ஃபெரோரி போன்றவர்கள் நவீன கல்வி முறைமைகளை எதிர்க்கவும் மாற்று கல்வி முறைகளின்பால் ஒட்டுமொத்த உலகுக்குமே தேவையுள்ளதை உணர்த்தவும் வந்தாலும் அவை இன்றளவும் எந்தளவு நடைமுறையில் உள்ளது என்பது கேள்விக்குரியதே. விடுதலை போராளிகள், சமூக சீர்திருத்தவாதிகளின் முன்னெடுப்புகள் காரணமாக முன்னரை விடவும் உலகளாவிய அளவில் கல்வியை பெறும் சிறார்களின் எண்ணிக்கை பெருகியுள்ளது எனலாம். எனினும் பிள்ளைகளின் இயல்பாற்றல், உளவியல் பின்புலம், பொருளாதாரம் போன்றவை கருத்தில் கொள்ளப்பட்டு உலகின் சவால்களுக்கு அமைவான கல்வி முறையும் மதிப்பீடுகளும் கணிப்பீடுகளும் தானா இடம்பெறுகின்றன? அல்லது டாவினின் பரிணாம கோட்பாட்டின் கூறான தக்கன பிழைத்து கொண்டு உயிர் வாழும் நிலை உள்ளதா என வினவினால் அங்குதான் சிக்கலும் சீர்குலைவும் தோன்றுகிறது. கல்வித்துறையில் இன்றளவும் ஜனநாயகமோ சமத்துவமோ சமவாய்ப்போ சொல்லிக்கொள்ளும் அளவில் இல்லை. பரீட்சை மைய கல்வி முறைமையும் அதற்கான ஆர்வமூட்டலும் வெகுமதி அளிப்புமே மேலோங்கியுள்ளன. அத்தகைய மீத்திறன் கொண்டவர்கள் கொண்டாடப்படுகின்றனர். அவர்களுக்கு மட்டுமே வாய்ப்புகளும் வாயில்களும் அகலத் திறந்து கொள்கின்றன. கல்வி முறைமை, பரீட்சை முறைமை, சமூக அந்தஸ்து, தொழில் வாய்ப்பு போன்றன ஒரு தரப்பை ஒடுக்கி மறு தரப்பை முன்னோக்கி நகர்த்தி விடுவதாக உள்ளது. போலோ ஃபெரோரி சொல்வது போல எடுத்துச் சொல்லும் முறையாகவே இன்றைய கல்வி முறைமையும் கலை திட்டமும் பாடத்திட்டமும் பரீட்சைகளும் ஏன் நேர்முகத் தெரிவுகளும் உள்ளன. நினைவாற்றல் மட்டுமே கூர்மையாக பரீட்சிக்கப்படுகின்றது. ஒரு பக்கத்தில் ஆசிரியர் தன் பேராற்றலை செப்பிடு வித்தை போல கொட்டி தீர்க்க உள்வாங்கி கிரகிக்கும் மாணவர் அவற்றை சீராக ஜீரணிக்கும் முன்பே பரீட்சை வினாத்தாளில் வாந்தியாக கொட்டிவிட வேண்டும். ஆசிரியர் பேராற்றல் படைத்த சர்வ வல்லமை பொருந்தியவர். மாணவர்கள் அடங்கி ஒடுங்கி செவியும் சிரமும் தாழ்த்தி பொறுமையுடன் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எதிர்க்க முடியாது, தன் கருத்தை சொல்ல முடியாது, வினா தொடுக்க முடியாது, மாற்று பார்வைகளை முன்வைக்க முடியாது. இந்த சட்டங்களை மீறுவது மாபெரும் வரலாற்று குற்றம், அத்துமீறல், கலாசாரத்துக்கு எதிரான செயல், அங்கீகரிக்க முடியாத அம்சம் எனும் பார்வை இன்னும் மங்கியதாகவோ மறைந்ததாகவோ இல்லை. இது நேற்று இன்று தோன்றிய கருத்துக்களோ மாற்று பார்வைகளோ அல்ல.
இவை காலத்தால் முந்தியவை. உலக கல்வி முறைமை ஆரம்பத்தில் எகிப்தில் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. எனின் இது மம்மியைப் போல பழமை வாய்ந்தது. இதனால்தான் பண்டைய கிரேக்க நாகரிகத்தின் பிதாமகன்களாக கருதப்பட்ட சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளேட்டோ முதல் இன்று வரை மாற்று கருத்துக்கள், பார்வைகள் முன்வைக்கப்படுகின்றன. இதனால்தான் நவீன உலகிலும் ஆசிரியர்களே தேவையில்லை என ரூசோவும், பள்ளிக்கூடமே தேவையில்லை என ஜான் ஹால்ட்டும், பள்ளிகள் குழந்தைகளுக்கு நல்லதே இல்லை என குரூஸ் போன்றவர்களும் குறிப்பிட நேர்ந்தது. தத்தமது சமூக, அரசியல், சமய, புவியியல் நிலைமைகளை கருத்தில் கொள்ளாது யாரோ ஒரு தரப்பின் மேம்பாட்டுக்கும் வசதிக்கும் சுரண்டலுக்கும் ஆளாகும் ஒன்றாக கல்வி ஆக்கப்பட்டுள்ளது. அதற்கு முதலிடப்படுகிறது. வேலையுலகு ஒன்றை உருவாக்கி அதற்கு தோதுவான கற்கைகள் உருவாக்கப்பட்டு விளம்பரப்படுத்தப்படுகின்றன. பிள்ளைகளின் கல்வியில் பெற்றோரின் பங்களிப்பு என்பது கல்விக்கான செலவிடலுடன் மட்டுப்படும் ஒன்றல்ல, அதனையும் தாண்டிய ஆத்மார்த்த உறவு கொண்டது. பிள்ளைகளுடன் நெருக்கமாக விருந்து ஆற தழுவி அரவணைத்து வழிகாட்ட வேண்டும். ஒவ்வொரு பெற்றோரும் தத்தமது நாடுகளின் கலைத்திட்டம், கல்வி, வரலாறு, பாடத்திட்டம் போன்றவை குறித்து தெரிந்திருக்க வேண்டும். சமகால கல்வி உலகு தத்தமது நாடுகளின் நிலைமைகள் குறித்து தெளிவு பெற வேண்டும். அப்போதுதான் பிள்ளைகளின் கற்றல் செயற்பாடுகளில் கட்டிருக்கமான நேர்த்தன்மை வாய்ந்த தொடர்பை அறுபடாமல் பேணி வர முடியும். இது பிள்ளைகளின் கல்வி மேம்பாட்டில் பெற்றோரின் ஈடுபாட்டை பாடசாலை சமூகத்துடன் இணைப்பதற்கு வழியமைக்கும். வீட்டுச் சூழலில் கற்றலை மேற்கொள்ளவும் அவதானிக்கவும் வழிகாட்டவும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பிள்ளைகளின் கற்றலை பாடசாலைகளிடம் மாத்திரம் ஒப்படைத்து ஒதுங்கி விடுவது கல்வி சார்ந்த உளவியல் வழிகாட்டல்களாக அமையாது. மாணவர்களின் இயல்பான ஆற்றல்களை பெற்றோர் இனங்காணவும் பிள்ளைகளின் இயல்புக்கும் ஆற்றல்களுக்கும் அமைவாக சுய கற்றலை மேம்படுத்தவும் உதவும் உண்மையான நபர்களாக பெற்றோர் திகழ வேண்டும். மாணவர் மைய கல்வி என்பது பெற்றோரின் வீட்டுச் சூழல் சார்ந்த ஈடுபாடுகள் வழியாகவே சாத்தியமாகும். பிள்ளையின் பாடசாலை, வகுப்பறைகள், பௌதீக சூழல், நிர்வாகம், ஆசிரியர்கள், பாடங்கள் குறித்தும் நண்பர்கள் குறித்தும் பெற்றோர் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அவ்வாறே பிள்ளைகளை பாடசாலைக்கு அழைத்துச் செல்லும் வாகன சாரதிகள் குறித்தும் அறிந்திருக்க வேண்டும். வகுப்பறைகள் எல்லா வகையிலும் ஆரோக்கியமாக இருந்தால் மாணவர்கள் கற்றலுக்கான எல்லா சந்தர்ப்பங்களையும் தாமே உருவாக்கிக் கொள்வார்கள். அங்கு இறுக்கமோ திணிப்போ இருக்காது. மாணவர்கள் சௌகரியமான மனக்கட்டமைப்புடன் தளர்வான சிந்தனைகளுடன் தமது கல்வியை தொடர்வார்கள்.
எதிர்காலம் குறித்த பார்வையுடன், இலட்சிய கனவுகளுடன் அது இறுதி வரை நீளும். கற்றலின் துடிப்புமிகு பங்காளர்களாக மாணவர்கள் தம்மை கருத வேண்டும். முழுமையாக பங்கேற்று கற்கும் போதுதான் உணர்வுகளும் அனுபவங்களும் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக மாறும். அதுவே உயிர்ப்புள்ள கல்வியாக அமையும். எந்த சந்தர்ப்பத்திலும் பிள்ளைகளை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அது புள்ளிகளாகவோ தண்டனைகளாகவோ வழங்கப்படும் வாய்ப்புகளாகவோ அமையலாம். இந்த அமைப்பில் நின்று பிள்ளைகளுக்காக வழங்கப்படும் கல்வியே நிலைத்து நின்று நிலையான கல்வியாக அமையும். நன்றி.